மிகவும் சுவையான வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இதுதான் அதுக்கு ஒன்று இன்க்ரீடியன்ட். இப்போ வந்து நல்லெண்ணெயில் சுண்ட வத்தலை வந்து நல்லா ஒரு டூ மினிட்ஸ்க்கு மட்டும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெயோட இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய். சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லது, பட்டு வந்து இதுலேயும் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து வெங்காயம் சின்னதாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தக்காளி வந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து இதோட ரேஷியோ. நான் இப்போ வந்து இது வந்து ஒரு ரெண்டு பேருக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். தக் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி போதும். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போதும். இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா வதங்கணும். நான் வந்து இது ரெண்டு பேருக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இன்னும் கூட ஒரு ரெண்டு பேர்னால் ரெண்டு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, அந்த மாதிரி ரேஷியோவில் வந்து எடுத்துக்கோங்க. என்னென்னா இதில் வந்து வெங்காயத்தை விட கொஞ்சம் தக்காளி வந்து அதிகமாக இருக்கணும். இதுதான் வந்து இதில் வந்து ஒரு சீக்ரெட். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து இதில் சேர்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் அது என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கிருச்சு. நல்லெண்ணெயில் வந்து இந்த தக்காளி வெங்காயமும் வந்து சேர்ந்து வதங்கும் போது இருக்கிற டேஸ்ட்டு, அதுவும் அந்த பச்சை மிளகாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன் வத்த குழம்புல. மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து தனித்தனியாக வச்சுருந்தாலும் சரி, ஒன்றா வச்சுருந்தாலும் சரி, நான் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு வந்து இப்போ மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க, ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மல்லித்தூள் வந்து நல்லா வந்து ஒரு கட்டியாக நல்லா வந்து கொழு கொழுப்பாக கொடுக்கும். நம்ம சேர்த்துக்கலாம் தாராளமாக. ஏன்னா வந்து புளி சேர்க்கறனால காரம் வந்து அவ்வளோவா இருக்காது. அதனால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கூட மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் நல்லா கொதி வந்தோடனே சுண்டை வத்தல் சேர்த்துக்கோங்க, நம்ம சே தனியாக எடுத்து வச்சுருந்ததை. அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொன்னேன்ல, அது ஒன்றும் இல்லைங்க, பூண்டு தாங்க. பூண்டை நல்லா நச்சுட்டு நல்லா நச்சுட்டு அதை லாஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட் வேறு லெவலில் கொடுக்குங்க. இப்போ நம்மளோட வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோ நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோடய ஃபுட்டி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் போட்டுருங்க. Thank you.